வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. Katrathu tamil பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கங்க, மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எழுத்துக்கள் அ ஆ இ ஈ, இந்த நான்கு எழுத்து தாங்க பார்க்க போகிறோம். சரிங்களா? அ ஆ இ ஈ அப்படின்னு இந்த நான்கு எழுத்துக்கள் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் முதல் எழுத்து வாங்க பசங்களா பார்க்கலாம். எல்லாரும் கை வைங்க. ஆ ஆ அறிவோம். இது என்ன எழுத்து? அ ஆ அறிவோம். ஆல என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த படம் என்ன படம்? அல்லி. சொல்லுங்க, அல்லி. ஆ இல் லி, அல்லி. ம் அடுத்தது யாரு? அம்மா. ஆ இம் மா, அம்மா. அடுத்தது யாரு? இங்கே வாங்க, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது. இது என்னது? அது உங்களுக்கு பிடிச்சது அப்பளம். ஆ இப் ப ல இம், அப்பளம். இங்கே பாருங்க, இது குருவி இல்லை, இது வந்து அன்னம். இந்த படத்தோ படத்தில் இருக்கிற அந்த பறவை பேர் என்ன? அன்னம். ஆ இன் ந இம், அன்னம். ம் இதே மாதிரி தான் என்ன பண்ணணும், நான் சொல்ல சொல்ல நீங்களும் கையை வச்சு சொல்லிக்கிட்டே வரணும். திரும்ப சொல்லுங்கள். ஆ அறிவோம்ல ஆ எழுத்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஆவை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அல்லி. ஆ இல் லி, அல்லி. ம் நல்ல வாய் திறந்து சொல்லுங்கள். ம் அம்மா. ஆ இம் மா, துணைக்கால் கொடுத்துருக்காங்களா? அப்போ மா நல்லா நீட்டி சொல்லணும். இங்கே வாங்க, அப்பளம் சொல்லுங்கள். ஆ இப் ப ல, லவை நல்லா மடக்கி சொல்லுங்கள். இம், அப்பளம். அன்னம். ஆ இன் ந இம், அன்னம். அன்னத்துக்கு ரெண்டு சுழி இன் வருது. சரிங்களா? ஆ நம்ம பார்த்துட்டோமா? ஆ எழுத்து உங்களுக்கு புரிஞ்சிருச்சா என்னன்னு? அடுத்தது ஆ அறிவோம் போகலாமா? ஆ எழுத்துக்கு போகலாமா? ம் நல்லா வாயை திறந்து சொல்லணும். சரிங்களா? ஆ எழுத்து நல்லா வாயை திறந்து சொல்லணும். ஃபஸ்ட்டு பாருங்க, ஆ டு ஆடு. ஆ டு ஆடு. ம் அதே மாதிரி தான் சொல்லணும். அடுத்தது என்ன இருக்குது சொல்லுங்க. ம் நல்லா வாயை திறந்து சொல்லணும்னு சொல்லியிருக்கோமா? சொல்லுங்க. ஆ இப் ப இம், ஆப்பம். பிடிக்கும் தானே உங்களுக்கு ஆப்பம்? ம் ஆப்பம். ஆ இப் ப இம், ஆப்பம். அடுத்தது இது நம்ம ஃபஸ்ட்டு பாட்டில் பார்த்தோமே, ஆலமரம் பாட்டில். ஆ அந்த மரம். ஆ ஆ நல்லா வாயை திறந்து சொல்லுங்க. ஆ ல ம ர இம், ஆலமரம்.
அடுத்தது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஆறு. ஆறு ஆறு. திரும்பி சொல்லாமா? ஆ எழுத்துக்கள்ல ஆடு ஆடு. ஆ இப் ப இம் ஆப்பம். ஆ ல ம ர இம் ஆலமரம். ஆறு ஆறு. அடுத்தது மூன்றாவது எழுத்துக்கு போகலாமா? புரிஞ்சுதா? அ ஆ புரிஞ்சுதா? யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருக்கா? கேளுங்க. வீட்டில் போய் படித்து பார்த்துட்டு வந்து கேட்குறீங்களா? நாளைக்கு கேட்பீங்களா? சரி, நாளைக்கு சொல்லலாமா? சரிம்மா. இப்போ வாங்க ஈ எழுத்துக்கு போகலாமா? ஈ அறிவோம். என்ன எழுத்து? ஈ எழுத்து. என்ன எழுத்து? ஈ எழுத்து. ஈ அறிவோம். ஈல ஃபஸ்ட்டு பாருங்கள், இஞ்சி. ஈ இஞ்சி இஞ்சி. ஈ இலை இலை. நல்லா சொல்லுங்க. அடுத்தது பாருங்க, இங்கே என்ன இருக்குது? இட்டலி. ஈ இட்டலி இட்டலி. இளநீர். ஈ ல நீர் இளநீர். திரும்பவும் ஈ எழுத்துக்கள் சொல்லலாமா? வாங்க சொல்லலாம். இஞ்சி. ஈ இஞ்சி இஞ்சி. ஈலை இலை. ஈ இட்டலி இட்டலி. ஈல நீர் இளநீர். புரிஞ்சுதா? அடுத்தது வாங்க ஈ எழுத்துக்கள் போகலாம். ஈ நல்லா இழுத்து சொல்லணும். ஈ ஈல பாருங்க, ஈசல். ஈ ச இல் ஈசல். ஈட்டி ஈ இட்டி ஈட்டி. ஈச்சமரம். ஈ இச்ச ம ர இம் ஈச்சமரம். ஈ திரும்ப ஈ எழுத்து சொல்லலாமா? ஈசல். ஈ ச இல் ஈசல். ஈ இட்டி ஈட்டி. ஈ ஈ இச்ச ம ர இம் ஈச்சமரம். இந்த நான்கு எழுத்து இப்போ இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கோம். அ ஆ இ ஈ. இந்த நான்கையும் நீங்கள் வீட்டில் போய் படிச்சுட்டு நாளைக்கு வந்து நான் கேட்குறப்ப சொல்லணும். சொல்லுவீங்களா? வணக்கம் பசங்களா. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைய வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம்.